வணக்கம், உங்கள் காந்தி. வாழ்க நலம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. இன்னத்துலேருந்து தான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போது கிராமத்து மின்னல்கள் தொடர்ச்சியாக நம்ம மணிலா பயிர். மணிலா பயிர்னால் அந்த விவசாயிகளுக்கு தெரியும், பொதுவாக மற்ற மக்களுக்கு தெரியாது. வேர்க்கடலை அதை எப்படி பயிர் செய்கிறாங்க, என்னென்ன அவங்க கஷ்டம் எவ்வளோன்றதை நம்ம பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் வணக்கம், உங்கள் காந்தி. நம்ம வயக்காட்டை சுற்றி பார்க்கலாம், தேத்தரைக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தா கோயிலில் வேலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீ, இன்றைக்கி தான் சென்னை வரேன். அப்படியே நம்ம கலாக்கான்னு வாங்கல, வேர்க்கடலை தான் கலாக்கான்றோம். அதை வாங்க பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்கள், அழகாக மாடு, கன்று, தோட்டம், துறவு, இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு குடுப்பனை வேணும். எல்லாராலையும் முடியுதோ இல்லையோ, கண்டிப்பாக சொந்த ஊருக்கு போகிறீங்கன்னா நீங்கள் அவசியம் 2 நாள் 3 நாள் தங்கிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், கல்லாக்கா எப்படி பறிக்கிறாங்க, எவ்வளோ கல்லாக்கா பாருங்களேன். இதெல்லாம் பறிச்சுதா? இங்கே பாருங்கள், எல்லாம் முத்து முத்தாக மணி மணியாக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பறிக்கிறாங்க. இவர் தான் நம்ம சின்ன வீடு கோவிந்தன். இதுதான் மச்சி வீடுன்னுவாங்க. நைட்டில் அவங்க வீட்டுக்காரமாக இருக்காங்க, இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டாராம். வெடை கோழியாக பார்த்து சாப்பிட்டு வரான். நிஜமாக எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ இந்த பாருங்க, எவ்வளோ வேர்க்கடலை பாருங்க. அப்படியே எல்லாம் வேர்க்கடலை தான். ஒன்று ஒன்றுத்தையும் இந்த உரி உரி எடுக்கிறாங்க. இந்த கல்லாக்காலாம் எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து எவ்வளோக்கா கிலோ கொடுப்பீங்க? அங்கே கிலோ கணக்கில் கொடுப்பீங்களா? எங்கே எப்படி கொடுப்பீங்க இதை?
இது கிலோ கணக்கில் தான்.
இது எப்படிண்ணா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பயிர் போட்டு இவ்வளோ உழைப்பு கொடுக்குறீங்க,
பயிரை உடச்சி பயிராக போடணும்.
திருப்பி பயிராக போட்டுருவீங்க.
ஆமாம்,
அப்புறம் உங்களுக்கு வருமானம்
வருமானம் விதைக்கு தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
அது எவ்வளோ போகும்?
அது ஒரு மூட்டை வந்து 3500 ரூபா.
சரி, 100 ரூபா இப்போ செலவு பண்ணுறீங்க விவசாயத்துக்கு, இந்த கடலைக்கு.
ஆமாம்,
அதில் எவ்வளோ செலவு வரும், எவ்வளோ லாபம் வரும்? 100 ரூபான்னு கணக்கு வச்சுங்க உத்தேசம்.
100 ரூபான்னா 80 ரூபா செலவு போகும், 20 ரூபா நிற்கும்.
20 ரூபாய்க்கு எத்தனை பேர் உழைக்கிறீங்க?
20 ரூபாய்க்கு ஒரு ஆள் உழைக்கணும்.
ஒரு ஆள் எங்கே உழைக்கிறீங்க?
ம்,
நீங்கள் இருக்கீங்க, வீட்டுக்காரமாக இருக்காங்க, பையன் இருக்கான், பொண்ணு இருக்கு.
கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு தானே.
ஒரு கிலோவுக்கு 20 ரூபா.
ஆமாம்,
ஆவரேஜாக எத்தனை கிலோ வரும்?
அது மூட்டையில் தான் பார்க்க முடியும். 75 கிலோ 80.
இது வரைக்கும் பண்ணியிருப்பீங்களா? அதை சொல்லுங்கள்.
அதான் மூட்டையை வந்து 75 கிலோ ஒரு மூட்டைக்காக பிரிக்கணும்.
ஒரு வாட்டி போட்டால் எத்தனை கிலோ வரும் ஆவரேஜாக?
ஒரு வாட்டி போட்டாலும் ஆவரேஜ்லாம் சொல்ல முடியாது, மொத்தமாக பிரித்தா தான்.
அது எவ்வளோ இருக்கும்? இது வரைக்கும் போட்ட அனுபவத்தை சொல்கிறேன்.
போட்டால் அது என்ன ஒரு வாய்க்காவுக்கு 20 10 மூட்டை 12 மூட்டை.
அந்த மாதிரி 80 கிலோ வரும்.
ஒரு மூட்டைக்கு எத்தனை கிலோ? 80 கிலோ. 80 இன்ட்டு 220 ரூபா.
பயிர் கலக்காய் கிடையாது.
ஆ
பயிர் போட்டால் தான். கலக்காவை பார்த்தீங்கன்னா 40 கிலோ.
ம் 40 கிலோ.
ம்.
அப்போ உங்களுக்கு எவ்வளோ வரும் ஆவரேஜா?
ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு மேலே அந்த 40 கிலோ கலக்காய் வந்து 3500.
3500 ரூபா வருது.
ம்.
ஆனால் செலவு
செலவு பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வரும்.
அதான். இப்போ எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்குது. ஆனால் விவசாயன்றது வந்து இன்றைக்கி அழிவு முறையில் அழிவு, ஏன்னா அழிவில் இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா அதை இப்போ இவங்க பையன் படிக்க வச்சுட்டாங்க, அவன் என்ன செய்வான், நான் டியூட்டி பார்க்குறேன்ட்டு அவன் கிளம்பிடுவான். அப்போ செய்ய போகிறது யார்? வருங்கால விவசாயி. இதுக்குன்னு விவசாய கல்லூரியே திறந்துருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் அதில் சேர்ந்துருக்காங்கன்னு பார்த்தா ரொம்ப கம்மி. நிறைய கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. நமக்கு வந்து விவசாயம் அவசியம். கண்டிப்பாக விவசாயத்தை முன்னேறதுக்கான அரசும் சரி, இளைஞர்களும் சரி, பெண்களும் சரி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஃப்யூச்சரில் நீங்கள் வரணும். இது இன்னும் பறிக்க வேண்டியது இருக்கானா? இதானா
இதான்
அதுதான்
பாருங்க, எல்லாம் வேர்க்கடலை தாங்க. ஆனால் சின்ன காயாக இருக்காண்ணே.
இந்த இதுக்கு அப்படி தான் இருக்கும்.
இதில் வேர்க்கடலையில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குண்ணா?
இதில் 4-5 வரட்டி இருக்குது.
ஆனால் இந்த கடையில் விற்கிறாங்களே பெருசு பெருசாக இருக்கு, அதெல்லாம் எப்படி?
அது வந்து லண்டங்கான்னு சொல்லுவாங்க. அது பெருசு பெருசாக இருக்கும்.
லண்டங்கா. சரி,
அது வந்து காயில் ஊட்டமானது. அது
ஊட்டமானது. ஆனால் உங்களுக்கு அதில் வருமானம் இருக்கா?
எண்ணெய் வராது, அதில் எண்ணெய் வராது. இதில் வர மாதிரி அதில் எண்ணெய் வராது,
ஓ, வேர்க்கடலையில் எண்ணெய் எடுக்கும் போது இதில் இருக்கிற மாதிரி அது வராது.
இது வராது.
ஆனால் அது ஃபேன்சி இதுதான்
ஆமாம்,
பாருங்க.
இதனுடைய டேஸ்ட்டு வேறு, அதனுடைய டேஸ்ட்டு
சரி, 4 வெரைட்டி சொன்னீங்களே, என்னென்ன பேர்? ஒன்று லடாக்காயின்ட்டிங்க, இன்னொன்று?
அது. இன்னொன்று அது 100 கா பெரிய செடியாக வரும்.
ம்
அதில் 100 கா 150 கா.
ஏங்க இவரை சாதாரணமாக நினைக்காதீங்க. மச்சி வீடுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம்.
ம்.
அதில் வந்து எக்ஸ்பர்ட் இவர். 3 புள்ள இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், அவங்க வீட்டுக்காரம்மாவும் இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் பாருங்கள், ஹார்ட் ஒர்க்கர் தான். நிஜமாகவே சாதாரண ஆள் கிடையாது. எந்நேரமும் பரபரப்பாக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அக்கா, அக்கா இந்த ஊர் உங்கள் சொந்த ஊராக கல்யாணம் பண்ணி வந்தீங்களா?
கல்யாணம் பண்ணின்னு வந்தேன்.
உங்கள் சொந்த ஊர் வேலூர்.
வேலூர்.
வேலூர்லேருந்து வந்து இங்கே குப்பை கொட்டுறோம்.
ஆமாம்.
ம்
வேலூர் கண்ணாண்ட ஆம்பூர் கிட்ட.
ஆம்பூர் கிட்ட. ஆம்பூர் பிரியாணியை விட்டு இங்கே வந்திருக்காங்க.
ஆமாம்.
சாதாரண விஷயம் இல்லைங்க. பிரியாணின்றதெல்லாம் இன்றைக்கி இப்போ ரொம்ப ஸ்பெஷலாகி போச்சு. ஆனால் உடம்புக்கு கெடுதி தான் பிரியாணி. 4 மணிக்கு, 3 மணிக்கு, 2 மணிக்கெலாம் என் பையன் கூட போய் சாப்பிட்றான். ஆனால் உடலுக்கு அது கெடுதி தான். பிரியாணி கெடுதி கிடையாது, அந்த டைமிங் கெடுதி அதான் சொல்லுவேன். ஏன்னா மசாலா இருக்கிறதுனால அது கெடுதிடான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் சில இடத்துல பழைய கோழி 5 நாள் 6 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற கோழியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்களா வெடை சேவல் பார்த்தீங்களா போகுது பாருங்கள், வெட்டை சேவல். இந்த பையன் இது போட்டுனுங்கிறான். ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா இதான், அது ஓப்பனாக தான் இருக்கும். ஆனால் மச்சி வீடுன்றது இந்த சும்மா 4 மரப்பு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அண்ணா அந்த எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட்டேன். வணக்கம்.
கட்டில் போட்டுக்கிற பாரு உள்ள.
கட்டில் வேறு போட்டிருக்காரான். அது பாருங்க, சொல்கிறாரு பாருங்க. அங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இந்த கட்டில் எத்தனை பேர் விட்டுருக்காங்கன்னு தெரியாது, அது வேறு இருக்குது. ஒரு சொந்தக்காரெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்களாம், என்னப்பா இப்படி போட்டியே போன வாட்டி அப்படின்னு. இருந்தாலும் அதில் கவலைப்படாமல் போயிட்டுருக்காரு. வணக்கம்.